கடந்த சில நாட்களாகவே சமூக வலைதளங்களில் பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கிற ஒரு விஷயம் சீரியல் நடிகர் Munishraja மற்றும் ராஜ்கிரண் அவர்களுடைய வளர்ப்பு மகள் பிரியா இவங்களுடைய பிரிவு தாங்க. ராஜ்கிரனுடைய வளர்ப்பு மகள் பிரியா வந்து இப்போ முதல் முறையாக ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காங்க. காதல் கணவர் முனிஷ் ராஜாவை ஏன் பிரிஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சில விளக்கங்கள் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் சீரியல் நடிகர் Munishraja மற்றும் நடிகர் ராஜ்கிரண் அவர்களுடைய வளர்ப்பு மகள் பிரியா இவங்க ரெண்டு பேரும் பெற்றோருடைய சம்மதத்தை மீறி திருமணம் வந்து பண்ணிக்கிட்டாங்க. நல்லா போயிட்டு இருந்த இவங்களுடைய வாழ்க்கையில சில பிரச்சனைகள் வந்து ஏற்படவே சில மாதங்களுக்கு முன்னாடி இவங்க வந்து பிரிஞ்சுட்டாங்க. எங்க அப்பா எவ்வளோ சொல்லியுமே நான் கேட்கல, நான் முனிஷ் ராஜாவால் ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கண்ணீரோட கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி பிரியா வந்து ஒரு வீடியோ வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. இது சமூக வலைதளங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திருந்துச்சு. நீங்கள் இந்த வீடியோ போடுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, கல்யாணத்துக்கு அப்புறமா என்னோட வாழ்க்கை வந்து சந்தோஷமாவே இல்லை, நிறைய ஆசைகளோடு தான் நான் இந்த வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டேன். ஆனால் எல்லாமே ஆப்போசிட்டாக அமைஞ்சிடுச்சு. எல்லாத்தையும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிடலாம் தான் நினச்சேன். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே இது முடியாதுன்னு தெரிஞ்சிடுச்சு. அதனால் என்னை காப்பாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி வெளியில் வந்துட்டேன். நிறைய பிரச்சனையில் இருந்தப்போ எதிர்பார்க்காத நேரத்தில் டேடி வந்து என்னை காப்பாற்றிட்டாரு. நான் டேடி பற்றி தப்பாக பேசினதுக்கு காரணம் கல்யாணத்துக்கு அப்புறமா முனிஷ் ராஜாவோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்ததால் அவர் என்ன சொல்கிறாரோ அதை அச்சு பிசுறாமல் நான் மீடியாவில் சொன்னேன் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அப்படி உங்கள் லைஃப்பில் என்ன தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, கல்யாணம் ஆகி ஒரு மாதத்துலேருந்தே எங்களுக்குள்ள பிரச்சனை தான் போயிட்டு இருந்துச்சு. என்னால் ஒரு மாதமே தாக்கு பிடிக்க முடியல. அவர் கூட என்னை கண்டபடி பேசுவார். விடிஞ்சா எதுவுமே அவருக்கு ஞாபகம் இருக்காது. நான் என்ன பண்ணினேன் அப்படின்னு சொல்லி என்கிட்டே கேட்பாரு. ஆரம்ப காலகட்டத்தில் இதை திருத்திடலாம் அப்படின்னு தான் நினச்சேன். அதுக்கு அப்புறமா நான் ஃபினான்ஷியலி ரொம்ப கஷ்டப்பட்டேன். நீ ஏன் உன்னோட உரிமையை விடுற, நீ உன் வீட்டில் கேட்டு வாங்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னார். நானாக முடிவு பண்ண வாழ்க்கையில் இதை எப்படி பண்ண முடியும்னு நினச்சி நிறைய பேர்கிட்ட கடன் வாங்க ஆரம்பித்தேன். ஒரு கட்டத்துக்கு மேலே என்னால் முடியவே இல்லை. இப்போ Munishraja என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ என்னை விட்டு போயிட்ட அப்படின்னா எனக்கு வந்து மரியாதை போயிடும். அதனால் உங்கள் அம்மாவை நான் வந்து கேவலப்படுத்துவேன். அடுத்து உனக்கு சப்போர்ட்டாக இருக்கிற லட்சுமி பார்வதி அம்மாவை நான் கேவலப்படுத்துவேன். யாரையுமே விடமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை நான் டேடி கிட்ட சொல்ல முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் போட்ட வீடியோவில் சட்டப்பூர்வமான கல்யாணம் இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க, ஏன் பதிவு பண்ணலை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ எனக்கு மனைவி ஆகவே முடியாது. நான் செப்டம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தாரணி அப்படிங்கிற ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிட்டேன். அவள் தான் எனக்கு வந்து லீகலாக ஒய்ஃபு அப்படின்னு சொன்னார். அதை கேட்டு நான் வந்து ரொம்பவே ஷாக் ஆகிட்டேன். நான் பிரச்சனையே இல்லாமல் பிரிஞ்சு நம்ம லைஃப்பை பார்க்கலான்னு இருந்தேன். ஆனால் இப்போது Munishraja வந்து கேமை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி அவர் வந்து என்னோட அம்மாவை பற்றி தப்பு தப்பாக பேசினார். அதனால தான் நான் துணிஞ்சு வந்து அந்த வீடியோவே போட்டேன். இதுக்கு கடவுள் தான் தீர்ப்பு கொடுக்கணும். இதை பற்றி நீங்கள் ஏன் ஒரு தடவை கூட கம்ப்ளைண்ட் கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் ரொம்ப எமோஷ்னலான டைப்பு. நாம் எடுத்துக்கிட்ட லைஃபு, அதனால் நாமளே விலகி வந்துடலான்னு நினச்சேன். ஆனால் இப்போது விலகி போகலான்னு நினச்சா உன்னை விடமாட்டேன்னு சொல்கிறாரு. நான் இதை வந்து சும்மாவே விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லி இப்போது ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு முனிஷ்ராஜா தரப்புலேருந்து என்ன விளக்கம் கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.